அனைவருக்கும் வணக்கம். ஆலங்குளத்தில் அம்பே ரோட்டில் இயங்கி வந்த அரவிந்த் கண் மருத்துவமனையோட பரிசோதனை மையம் இப்போ வந்து வேறு இடத்துக்கு மாற்றிருக்காங்க. எங்கே அப்படின்னா, ஆலங்குளம் மகளிர் ஸ்டேஷனுக்கு எதிர்த்தால ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குது, ராமர் சூப்பர் மார்க்கெட்னு சொல்லுவாங்க. அதை ஒட்டின அந்த தெருவில் அப்படியே உள்ளே போனால் அதில் கொஞ்சம் தூரம்தான், நம்ம நடந்து போகிற தூரத்துக்குள்ளே இருக்குது. லெஃப்ட் சைடில் அதில் நம்ம இப்போ இந்த கண்ணாடி தெருவில் வந்து அந்த சூப்பர் மார்க்கெட்டு, அதில் வந்து ஒன்று, அடுத்து அந்த பச்சை பில்டிங் ரெண்டு, அடுத்து அந்த ரோஸ் கலர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பில்டிங்கில் தான் இருக்குது. உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க பெரியவங்களுக்கு கொஞ்சம் இந்த மாதிரி இடம் மாறிடுச்சு அப்படிங்கிறத கொஞ்சம் பேசுங்க. ஏன்னா நம்ம பேச பேச தான் அடுத்தடுத்து உள்ளவங்களுக்கு அது போய் சேரும். ஏன்னா கண் பிரச்சனை அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து பெரியவங்க வயசானவங்க தான் இருப்பாங்க. அவங்க வந்து தேடி கண்டுபிடிக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுறக்கூடாது. ஏன்னா வரதே அவங்க வந்து கண்ணில் ஏதாவது பிரச்சனையில் ஒரு சிலர் வந்து ஆள் துணை கூட இல்லாமல் வருவாங்க. அதனால் இதை கொஞ்சம் பேசுங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை கொஞ்சம் உங்கள்கிட்ட ஏதாவது குரூப்புகள் இருந்தால், ஃபேமிலி குரூப்பு கூட இருக்கும், அந்த குரூப்பில் வந்து ஷேர் பண்ணி விட்ருங்க ஷேர் பண்ணி விட்ருங்க. ஏன்னா நம்ம அரவிந்த் கண் மருத்துவமனை சேவையை பொறுத்த வரைக்கும் அது மட்டும் இல்லைன்னா நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து பார்வை இல்லாமல் தான் இருப்பாங்க. ஏன்னா பல ஆயிரங்களை செலவு பண்ணி பண்ணக்கூடிய ஒரு சில டெஸ்ட்டுகளை வெறும் இருபது ரூபா செலவு, அவங்க போக்குவரத்து எல்லாமே கணக்கு பார்த்தாலுமே ஒரு நூறுரூவாய்க்குள்ள அந்த ட்ரீட்மெண்ட்டை வந்து அவங்க பார்த்துட்டு போக முடியும். மேற்கொண்டு ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கவங்களுக்கும் அவங்களுக்கு வந்து இலவசமாக ஆப்ரேஷன் பண்ணதுக்கான வசதிகளும் இந்த அரவிந்த் நிர்வாகம் ரொம்ப சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம நன்றியை சொல்லும் வகையில் இதை பரப்புங்க.